எப்பா எப்பா எப்பா, என்ன அடிகேஷ் நம்ம ரோஹித் சர்மா! ரொம்ப நாளாக கழிச்சு இப்போ தான் கைஸ் ஒரு பெரிய ஒரு 100 அடிச்சார். ஏன்னா ஓடிஐ சைடு வந்து அவர் வந்து ஒரு கலக்கலான ஒரு பிளேயராக இருப்பான்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஓடிஐயில் வந்து உலகக்கோப்பையில் வந்து சரியான ஒரு ஃபார்ம் ஆடிந்தார். ஆஸ்திரேலியா டைமில் வந்து பொழந்து எடுத்திருந்தார். அவுட் ஆகல, மேட்ச் எப்படி வேணால் மாறி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து என்னடா T20 சைடில் வந்து டெஸ்ட்டில் T20 retirement ஆகிட்டார். இப்போ ரீசெண்டாக டெஸ்ட்டில் வந்து இவ்வளோ கேவலமாக மோசமாக ஆடுறாரு, என்னடா இது நம்ம ரோஹித் சர்மா இதுன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு திருப்பி ஒரு தக்கு ஒரு ஏட்டர்ஸில் ஒரு பதிலடி கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதுதாங்க நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. ஏன்னா எப்படி சொல்கிறது, நான் அந்த வீடியோ அதை சொல்கிறது வாயில் வார்த்தையாக வரல. அந்த மாதிரி ஒரு செய்கை செஞ்சார். பொழந்துட்டார் நம்ம இங்கிலாந்தை. யார் போட்டாலும் பொழக்க சிக்ஸ் மேலே சிக்ஸு அடிச்சு விட்டார். 6 சிக்ஸு 12 ஃபோர் அடிச்சார். 119 ரன் அடிச்சு நாட் அவுட்டில் இருந்தார். அப்புறம் அடிச்சோன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டார். இருந்தாலும் ஒரு செம்ம இன்னிங்ஸ் ஆனார். அப்புறம் சுப்மன் கில் வந்து நான் என்ன தான் குறை சொல்லியிருந்தாலும் அவர் T20 வேறு, ஒரு ரெக்கார்டு வந்து ஓடிஐ ரெக்கார்டு வேறு. ஓடிஐ நீங்கள் அவரை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு பிளேயர் தான். லாஸ்ட் அந்த உலகக்கோப்பையில் மட்டும் சரியா இல்லை, மற்றபடி ஓடிஐயில் வந்து நிரூபித்த ஒரு பிளேயர் நம்ம சுப்மன் கில். இங்கிலாந்து சீரீஸில் வந்து இந்த சீரீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு மூணு மேட்ச் இருந்துச்சு. அது ரெண்டு மேட்ச் இந்தியன் ஜெயிச்சு சீரீஸை கைப்பற்றுறாங்க. இன்னும் ஒரு மேட்ச் தான். எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். இன்னும் தான் நம்ம ஸ்ரீலங்கா நம்மகிட்ட தோற்றுருந்தாலும் இங்கிலாந்தை பொறுத்தவரைக்கும் அது ஒரு பெரிய அணி கிடையாது கைஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது வந்து போலிங் வந்து அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆர்ச்சர் ஸ்பீடாக போடுவார் தவிர ஸ்விங்லாம் கிடையாது. அந்தளவுக்கு வந்து உட்டு அதில் நல்லா போட்டார். ஏன்னா என்ன தான் ஸ்பீடு போட்டாலும் அந்த லென்த்து அவர் கரெக்டாக போட்டு அடிச்சிருந்தார். அதனால் அவர் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் தான் நான் சொல்லுவேன் போலிங்னு பார்த்தீங்கன்னா. ஆர்ச்சரில் ஒரு பெரிய ஆளே கிடையாது. அதனால் இங்கிலாந்து கிட்ட அந்தளவுக்கு பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். ஏன்னா இங்கிலாந்து பவுலிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பேட்டிங் ஓரளவுக்கு இருந்தால் கூட ஸ்கோர் கம்மியாக முடியும். பவுலிங் அந்தளவு வீக்காக இருக்கிறதுனால நம்ம இந்தியன் வந்து ரொம்ப திணறுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. எல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது, நான் முடிச்சு விட்டோம். அது இல்லாமல் நம்ம ரவீந்திர ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜா பற்றி சொல்லவே தேவையில்லை கைஸ். தளபதி தளபதி தான் கைஸ். ஏன்னா ஃபஸ்ட் மேட்ச் மூணு விக்கெட், ரெண்டாவது மேட்ச் மூணு விக்கெட், எந்த டைமில் விக்கெட் தேவைப்படுதோ அந்த டைமில் குரூசியல் டைமில் இந்தியன் டீமுக்காக வந்து விக்கெட் எடுத்து தந்துனே இருக்கிறார். இப்போ மற்ற பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே அதிக விக்கெட் எடுக்கல. இதே நம்ம ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். ரன் அந்தளவுக்கு கொடுக்கல. ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட், ஷமி கொஞ்சம் அடி வாங்கியிருந்தார் பவுலிங்கில். ஸ்விங் பண்ணாலும் அந்த விக்கெட் எடுக்க முடியல அவரால். ஆனால் ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். அந்த மாதிரி வருண் சக்கரவர்த்தி டெபியூட் பண்ணியிருந்தாங்க இந்த வாட்டி ஓடிஐயில் வந்து அவரும் ஒரு விக்கெட் எடுத்தார். பரவாயில்ல, இவ்வளோ பேர் பேர் போகும்போது நம்ம தனியாக தெரியணுன்ட்டு அக்ஷர் பட்டேல் கூட ஒரு விக்கெட் நம்ம எடுத்திருந்தார் நான் நினைக்கிறேன். வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா இது ரோஹித் சர்மாவுக்கு வந்து எப்படி சொல்கிறது, லாஸ்ட் சீரீஸ்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர் ஃபார்ம் அவுட்டில் இருக்கிற ரொம்ப ஃபார்ம்லேருந்து வராரு. எதுவுமே பெரிய இன்னிங்ஸே அடிக்கல. இந்த டைமில் வந்து ஒரு இங்கிலாந்து வந்து பொழந்து எடுத்தாருன்னே சொல்லுவேன். ஏன்னா ஒரு 100ன்றது ஒரு பெரிய விஷயம். 50 அடிச்சுட்டு அவுட் ஆகணும் எவ்வளோ பேர். சுப்மன் கில் கூட நீங்கள் எடுத்துங்களேன், 78 அடிச்சார். இந்த வாட்டி 60ல் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. நல்லா ரோஹித் சர்மா அங்கே அதிரியாருனால ஒரு கொஞ்சம் அங்கங்கே தட்டி கொஞ்சம் பொறுமையாக ஆடி இருந்தார். அதுக்கப்புறம் இவர் சுப்மன் கில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சுப்மன் கில் அப்புறம் அவர் சூப்பராக ஆடி, அப்புறம் விராட் கோலி அதுக்கப்புறம் யாருமே சொல்கிற மாதிரி ஆடல. அப்புறம் அக்ஷர் பட்டேல் ஒரு சூப்பரான, ஸ்ரேயஸ் கொஞ்சம் நல்லா ஆடினார். எனக்கு தெரிஞ்சு கேஎல் ராகுல் வந்து ஸ்பாட் வந்து தள்ளி போயினே இருக்குது. அக்ஷர் பட்டேல் கீழே இறங்கி வரனால கேஎல் ராகுல் பொறுத்த வரைக்கும் நம்பர் 5 தான் ஒரு கரெக்டான ஒரு பொசிஷன். அந்த இடத்துலேருந்து இது வரைக்கும் சூப்பராக செஞ்சு நம்பர் 3 நம்பர் 4ல் வந்து இப்போ டக்குனு அவர் நம்பர் 6ல் போய் ஆடு, நம்பர் 7ல் ஆடுனோடனே அவருக்கு அந்த அளவுக்கு ஆட வரல. ரெண்டு ஃபெயிலியர் ஆகிக்குது. என்ன பண்ண போகிறான்னு தெரியும் இந்தியன் டீம் வந்து. இப்போ விராட் கோலி வந்தோடனே நம்ம ஸ்ரேயஸ் தூக்கிடுவாங்களா நினச்சாங்க. ஆனால் இவர் ஸ்ரேயஸ் வந்து உலக கோப்பையில் 2023 நிரூபித்த ஒரு பிளேயர். அவர் எப்படா தூக்குவாங்க அப்படின்னு நம்ம ரோஹித் சர்மா பதிலடி கொடுத்து இப்போ வந்து நீங்கள் இவரை தூக்கினோன்ட்டாங்க. அதுபோல் இந்த ஜெய்ஸ்வாலை தூக்கிட்டாங்க. அது ஜெய்ஸ்வாலை தூக்குறது தப்பு சொல்ல, அவரும் நல்ல பிளேயர் தான். இருந்தாலும் ஸ்ரேயஸ் நிரூபித்த பிளேயர். 2023 லாஸ்ட் ஃபைனலில் மட்டும் தான் சரியாக அவர் அடிக்கல. மற்றபடி எல்லா டீம் எல்லா மேட்சுமே அவர் சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை கைஸ் இந்தியன் டீம் வந்து. ஏன்னா சீரீஸும் கைப்பட்டாங்க, இதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் யூனிட்டு சூப்பராக வச்சிருந்தாங்க. ஏன்னா இப்போ என்ன பும்ரா இல்லை சாம்பியன் ட்ராஃபி வருவாரான்னு தெரியல இன்ஜுரினால. பார்ப்போம், எனக்கு தெரிஞ்சு வந்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்தியன் டீம் இன்னும் கொஞ்சம் பவுலிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்கும். பார்ப்போம், எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்தாருன்னா ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ இந்தியன் வந்து என்ன தான் பவுலிங் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கூட நம்ம பும்ரா கண்டிப்பாக டீமுக்கு தேவை. விக்கெட் எடுக்கலாம், எக்கனாமிக்கல் ஒரு பவுலிங் போகிற ஒரு பவுலரு, எப்படி சொல்கிறது, இந்தியாவிலே நம்பர் 1 பவுலர்னா அவர் தான். அந்த மாதிரி ஒரு பவுலர் கண்டிப்பாக நம்ம இந்தியன் டீமுக்கு தேவை. வருவாரா பார்ப்போம். ஆனால் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க நம்ம பிசிசி. அதே மாதிரி அவர் விக்கெட்டை மேட்ச் ஜெயிக்கணுன்ட்டு ரொம்ப ஓவரை போட வச்சு அவர் டெஸ்ட்டில் வந்து ரொம்ப இன்ஜுரி ஆக்கி விட்டாங்க நம்ம பிசிசி தான். அதுக்கு முக்கிய காரணமே அவங்க தான். பார்ப்பாங்க guys, உங்களுக்கு இந்த மாதிரி கிரிக்கெட் கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருன்னா ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் மற்ற பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.